தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயல் வீரர் கூட்டம் இங்க பட்டுக்கோட்டையில், அதுக்காக தான் நாங்கள்லாம் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம். நீங்க எதுவும் கேட்கறதுனா கேளுங்க.
2026 தேர்தலில் பட்டுக்கோட்டையில அமமுக bjp கூட்டணியில நிற்கும்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு
உங்களுக்கு எல்லாமே டிசம்பர் மாதத்துல உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுவோம்.
சார், ஒண்ணும் இல்லை. வேலூர் நாத்தார்காடு வெள்ளூர்ல அணைக்கட்டு பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டுற மாதிரி பேசியிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
சென்னையில தூய்மை பணியாளர் கூட்டம் நடந்துச்சு. அது அரசு கையாண்ட விதமும் காவல்துறை கையாண்ட விதமும் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய கோரிக்கை, இன்றைய முதலமைச்சர் ஏற்கனவே எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அவரே கார்பரேஷன் கமிஷனருக்கு கைப்பட கடிதம் எழுதியிருக்கார். ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் ஆனதும் துப்புரவு தொழிலாளர்கள், இன்றைக்கு கூட பாத்தீங்கன்னா போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நெசவாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், இன்னும் சொல்ல போனா மாற்றுத்திறனாளிகள் வரை அவர்களுக்கெல்லாம் தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளை இந்த ஆட்சி நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறது. அது மாத்திரமில்ல, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இப்படி சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதே இல்லைங்கிற அளவுக்கு கொலை கொள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை. இந்த ஆட்சி உண்மையிலேயே முடிவுக்கு வரும். மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக தீர்ப்பளிப்பார்கள்.
சார், இன்னும் விஜய் வந்து நாளை மறுதினம் மாநாடு எப்படி தாக்கத்தை, நடிகர் விஜய் நாளை மறுதினம் தமிழக வெற்றி கழக மாநாடு மாதிரி நடத்திட்டு அது எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது ஊடகத்தை சேர்ந்த நீங்களும் மக்களும் தானே அதை பத்தி சொல்லணும்.
அந்த மாநாட்டில் எம்ஜிஆர் அண்ணா படத்தை பயன்படுத்துறீங்களா?
உங்களுடைய கருத்து
அப்படியா? அதாவது பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவர்களை விட்டு விட்டு தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. இது எத்தனை நூறாண்டுகள் ஆனாலும் என்பதுதான் உண்மை.
அவர் எப்பவுமே அதிமுக பத்தி எந்த குறையுமே சொல்றது இல்லையா சார்? கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
யாரு தெரியல எனக்கு.
விஜய்.
அதில் யூகத்துக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாது.
கடந்த அதிமுக ஆட்சியில ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் குறை சொல்றதுக்கு நடிகர்கள், நடிகைகள், போராளிகள் கூட்டம் கூப்பிடுறாங்க. அதை இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சிகளும் நிறைய முரண்பாடான கருத்து சொல்றாங்க. இப்ப திமுக ஆட்சியில 4 ஆண்டுகள்ல அவங்க யாருமே வெளியில வரல, எந்த கருத்து சொல்லல. அப்ப அவங்க இல்லைன்னு எடுத்துக்கிறதா இல்ல திமுக ஆட்சி நல்லா இருக்குன்னு எடுத்துக்கிறதா?
யாரு நடிகர்களா?
நடிகர்கள் நிறைய போராளிகள்
அது நீங்க அவங்களதான் பாக்குறப்ப கேட்கணும், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத.
இல்ல யாருமே வெளியில
தெரியல. அது
தமிழ்நாட்டுல இப்ப வரப்போற சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு இருக்கு.
4 அணிகளுக்கே வாய்ப்பு இருக்கு.
சார், இப்ப அந்த ஆம்புலன்ஸ் பூச்சையில வந்து கூட்டத்தில் கேட்டாங்க சார்.
நான் அதை பார்க்கலங்க, என்னன்னு தெரியாது. பட் எல்லாத்தையும் பொதுமக்கள் பார்த்து கொண்டு தானே இருக்காங்க.
நீங்க எல்லாத்தையுமே நல்லாவே கரெக்டா வாட்ச் பண்ணுவீங்க சார்.
அதனால இல்ல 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 நான் வாட்ச் பண்ணல, பண்ணேன்னு சொல்றேன். நான் என்னன்னு தெரியாது. நான் தொடர்ந்து பயணத்தில் இருக்கிறதுனால நான் பார்க்கல.
எல்லா சேனலுமே டிபேட்டா தான் போயிட்டு இருக்கு. அதான் சார்.
அப்படியா? நான் பொதுவாகவே டிபேட்டை பார்க்கறது இல்லை. ஏன்னா முன்னெல்லாம் டிபேட் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது வேற. இப்ப டிபேட்லாம் அவங்கவுங்க விருப்பத்தை பேசுறாங்க. முன்ன நாட்டு நடப்பை பேசுறதுக்காண்டி அவர்கள் சொந்த விருப்ப வெறுப்புக்கு தகுந்த மாதிரி பேசுறதுனால நான் டிபேட் எல்லாம் பாக்கிறதே இல்லை.
ஆனா சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து நேற்று எடப்பாடியார் பேசினதை வந்து இன்னைக்கு வந்து அந்த ஆம்புலன்ஸ் வந்து வேற வேலையா தான் போயிருந்தது, பேஷண்டை அழைக்க தான் போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வண்டியில யாருமே இல்லாம எங்களை வந்து அடிக்கடி இடையூறு பண்றதாக சொல்லியிருந்தாங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது சோசியல் மீடியாவில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கிட்னி திருட்டு போனதை பத்தி உங்களால சொல்ல முடியல, கிட்னி திருடுறாங்க அப்படிங்கிறதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியல, ஆனா நீங்க வந்து இதற்கு ஒரு பதில் சொல்றீங்க, இது எப்படி உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது கிட்னி திருட்டை பத்தி இந்த ஆட்சியாளர்கள் தடுமாறுகிறார்கள் என்பது உண்மை. அதே நேரத்துல உங்க கேள்விக்கு தான் பதில். நாம எத்தனையோ கூட்டங்கள் போறோம், நிகழ்ச்சிகளுக்கு போறோம். இப்ப வர்றப்ப கூட ஆம்புலன்ஸ் எதிர்த்தாப்புல போகுது. நாம எங்கேயோ பொதுக்கூட்டத்திலேயோ இல்ல வேன்ல இருந்து பிரச்சாரம் செய்யறப்ப நாம் செல்கின்ற இந்த 7 ஆண்டுகள்ல 95% இடங்கள்ல ஆம்புலன்ஸ் வரும். ஒண்ணு எங்களை வழிவிட்டு பேச்சை நிறுத்திட்டு போற மாதிரி சூழ்நிலை, இல்ல எதிர்த்தாப்புல ஆம்புலன்ஸ் வரும். அது எல்லா இடங்களையும் நடப்பது. அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோங்கிறது அவரவர் விருப்பம் தான்.
இல்ல, இப்ப இது இவ்வளவு விவாதம் ஆனதுக்கு காரணம் ஒரு மிரட்டல் தோணியில பேசுனதுனாலதான் சார் இவ்வளவு பெரிய
அதுதான் சொல்றேனே, அதை அவரவர் எப்படி எடுத்துக்கொள்கிறார்களோ அதை வைத்துதான் நீங்க வந்து அதை எடை போடணும்.
திமுக கூட்டணியில அடுத்த அரசியல்வாதியான வைகோக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்காம நேற்று கூட்டணியில் இருந்த கமல் முடிச்சதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் அது அவங்களுடைய உள்கட்சி விவகாரம். அதை பத்திலாம் நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸ் ஒரு கருத்து வேறுபாடு வெளியே வந்துட்டாங்க. பட் அவங்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. இதை அவங்க மறுக்கிறாங்க.
இல்ல இல்ல ஓபிஎஸ் என்கிட்ட சொன்னாரு, ஊடகங்கள் எல்லாம் திரு BL Santhoshji வந்தப்ப என்ன அழைத்ததாகவும் நான் செல்ல மறுத்ததாகவும் சொன்னாங்க. அந்த தகவல் பொய்யான தகவல். நான் ஏற்கனவே ஊடகத்துல சொன்னேன், அவர் அழைக்கவில்லை என்றுதான் சொன்னார்.
அவங்க அழைக்கவே இல்லையா சார்?
ஓகே,
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பங்கு கூட்டணி என்ன?
அதான் வர டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும்.